ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? ஏற்கனவே இந்த எழுத்தாளருடைய கதையை நம்ம பார்த்திருக்கோம். இருப்பு சட்டி அப்படின்னு ஒரு கதை பார்த்திருக்கோம்ல. எஸ், இன்னைக்கு அந்த எழுத்தாளருடைய கதையை தான் பார்க்க போறோம். அந்த எழுத்தாளர் யாரு? எஸ், நாரா நாச்சியப்பன். அவங்களோட கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். எந்த புத்தகத்துல இருந்து தெரியுமா? இந்த புத்தகத்துல இருந்தும் அத்தை நிறைய கதை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அதே புத்தகத்துல உள்ள கதை தான் சொல்ல போறேன். என்ன புத்தகம் தெரியுமா? ஒரு ஈயின் ஆசை. அந்த புத்தகத்துல உள்ள பச்சை கிளி பவளம் அப்படின்ற கதையை தான் பார்க்க போறோம். பார்க்கலாம் குட்டீஸ், வாங்க கதைக்குள்ள போலாம். கண்ணப்பன் தொலைவுல உள்ள ஒரு ஊருக்கு போயிருந்தாரு. அந்த ஊரோட பேரு ஆலங்காடு. பெயர்தே காடு. உண்மையிலேயே அந்த ஊர் பெரிய நகரம். வேலை முடிஞ்சு ஊர் தெரு வழியா போய்கிட்டு இருந்தாரு. அப்போ ஐயா வாங்க ஐயா வாங்க அப்படின்னு சொல்லி யாரோ கூப்பிடுறது போல இருந்துச்சு. ஆனா ஆட்கள் யாருமே இல்ல. மறுபடியும் திருப்பி நடந்தாரு. ஐயா வாங்க ஐயா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்படியே குழந்தை பேசினா எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்? ஐயா வாங்க ஐயா வாங்க ஆஹ் அப்படிதான் கூப்பிட்டுச்சு. கேட்ட அந்த சத்தம் கேட்ட திசையில உத்து பார்த்தாரு கண்ணப்பரு. ஆமா, அவரைத்தான் அந்த பச்சை கிளி அழைச்சிச்சு. ஒரு கடையில ஒரு கூட்டுக்குள்ள இருந்துச்சு அந்த பச்சை கிளி. உடனே அந்த கடைக்கு அந்த கண்ணப்பர் போனாரு. அந்த கடையில பச்சை கிளி, மைனா, சிட்டுக்குருவி, மயிலு, புறா, கொக்கு போன்ற பறவைகளும் இருந்துச்சு. மானு, முயலு, நாய், பூனை, ஆடு, வவ்வால் அப்படின்ற சிறு விலங்குகளும் அங்க இருந்துச்சு. அந்த கடை எல்லாமே இருந்துச்சு அந்த கடையில. உடனே கடைக்காரர் சொன்னாரு, ஐயா அந்த கிளி உங்களுக்கு வேணுமா? நூறு ரூபாய் தான்யா, ரொம்ப குறைஞ்ச விலைதான், வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. உடனே கண்ணப்பரு, அவளோட மக இன்பவள்ளி அஞ்சாப்பு தான் படிக்கிறா, அவளுக்கு வாங்கி கொடுத்தா நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அவரு பயங்கரமா பேசுறாரு கண்ணப்பரு கடைக்காரர் கூட. பேரம் பேசி எப்படியோ எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டாரு. அந்த கிளியை எப்படி வளர்க்கணும், என்ன பொருள் கொடுக்கணும், நோய் வந்தா என்ன செய்யணும் அப்படின்ற விவரங்கள் அடங்கிய ஒரு அட்டைய கடைக்காரரு கண்ணப்பர்ட்ட கொடுத்தாரு. கண்ணப்பர் அதை வாங்கி பைக்கில் வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாரு. அன்னைக்கு இரவு உணவு முடிச்சுட்டு தூங்கிட்டு காலையில இன்பவள்ளிக்கு பிறந்த நாள். இன்பவள்ளி பிறந்த நாள் அப்பெல்லாம் என்ன செய்வானா, ஒவ்வொரு வருஷமும் காலையில குளிச்சுட்டு அப்பாவுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்பா கொடுக்கிற சிறு பரிசா வாங்கிக்கிருவா சந்தோஷமா. அப்படிதான் அன்னைக்கு அவளோட பிறந்த நாள் இருந்ததுனால இன்பவள்ளி நல்லா குளிச்சுட்டு அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போனா. அப்பா கண்ணப்பரு அவளை பிளஸ் பண்ணிட்டு அவர் வாங்கிட்டு வந்த அந்த பச்சை கிளிய அவ கையில கொடுத்தாரு. உடனே அவளுக்கு சந்தோஷம். அந்த பச்சை கிளி இவ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அவ என்னென்னலாம் சொல்றாளோ அதெல்லாம் அது திருப்பி திருப்பி சொல்லுச்சு. அந்த கிளி ரொம்ப அறிவுள்ள கிளி. ஒரு தடவை சொன்னா போதும், அந்த சொல்ல திரும்ப திரும்ப சொல்லும். அதுவும் அழகா சொல்லும். வீட்டுல உள்ள பூனை மியாவ் மியாவ் அப்படின்னு கத்துனா இந்த கிளியும் மியாவ் அப்படின்னு கத்தும். நாய் குறைச்சா இதுவும் குறைக்கும். பசுவை போல மா அப்படின்னு கத்தும். காக்காவை போல கா கா அப்படின்னு கத்தும். இது எல்லாத்தையும் அது கத்துக்குச்சு. இவ்வளவு அழகா பேசுற கிளிய எப்படியாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ட கேட்கணும், அதுவும் இது அறிவுள்ள கிளி அப்படின்னு சொல்லிட்டு இன்பவள்ளி நினைச்சிட்டு இருந்தா. ஒரு நாள் அவங்க அம்மா ஒரு வேலை சொன்னாங்க. அம்மா அவளை அழைச்சிட்டு பக்கத்து கடையில போய் கால் கிலோ பருப்பு வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. போம்மா, உன்னோட பெரிய தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அறைக்குள்ள போய் கதை படிச்சுட்டு இருந்தா. மறுநாள் இன்பவள்ளி அத்தை வீட்டுல போய் இந்த பலகாரங்களை கொடுத்துட்டு வான்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அத்தை வீடு அதே தெருவுல மூணாவது தான். ஆனா இந்த இன்பவள்ளி போக மறுத்துட்டு எனக்கு நேரம் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு விளையாட போயிட்டா. இன்னொரு நாள் அவங்க அம்மா அவளை கூப்பிட்டு, கண்ணே இன்பவள்ளி கடைக்கு போய் ரெண்டு தேங்காய் வாங்கிட்டு வா கண்ணு அப்படின்னு சொன்னாங்க. போம்மா, உனக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி நாய்க்குட்டியோட விளையாட போயிட்டா. இதெல்லாம் அந்த பச்சைக்கிளி பார்த்துட்டே இருந்துச்சு. அவ சொன்ன சொற்களை எல்லாம் நல்லா நினைவுல வச்சிருந்துச்சு பச்சைக்கிளி. ஒரு நாள் அப்படிதான் பள்ளிக்கூடத்துக்கு அந்த பச்சைக்கிளிய தூக்கிட்டு போயிட்டா இன்பவள்ளி. தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காட்டுறா. நான் சொன்னேனே எங்க வீட்டுல ஒரு அதிசய கிளி இருக்குது, அது இதுதான் அப்படின்னு சொல்லி காமிச்சா. எல்லாரும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு உடனே இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கு நான் பவளம்னு பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே இந்த இன்பவள்ளி சொன்னா, பவளம் நீ மீனா அக்கா நலமானு கேளு அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த பச்சை கிளி எல்லாரும் பேசுறத ஆள பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இந்த பச்சை கிளி என்ன கேட்டிருக்கணும், மீனாக்கா நலமான்னு தானே கேட்டிருக்கணும். ஆனா என்ன சொல்லிச்சு தெரியுமா? உன்னோட பெரிய தொல்லை அப்படின்னு சொல்லிருச்சு. இன்பவள்ளி உன் பச்சை கிளி என்ன ஏற்குமாறா பேசுதே அப்படின்னு சொல்லி மீனா கேட்டா. இல்ல இது நல்ல கிளி, அழகா சொன்னது சொன்னோம். பவளம் வள்ளியக்காவுக்கு வணக்கம் சொல்லு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்பவள்ளி சொன்னா. தலையை ஆட்டிக்கிட்டே வாயை திறந்து எனக்கு நேரம் இல்லையம்மா அப்படின்னு சொல்லி பச்சை கிளி சொல்லிச்சு. உடனே அதை சுத்தி இருந்து அவளோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லா சிரிக்கிறாங்க பயங்கரமா. இன்பவள்ளிக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. அவ கோவத்தை அடக்கிட்டு, பவளா என் கண்ணுல என் கண்ணு குட்டியில அம்மா அப்படின்னு சொல்லி கத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். போம்மா உனக்கு ஒரு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி பச்சை கிளி சொல்லிருச்சு. உடனே எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சிரிச்சாங்க.
அவங்க சிரிக்க சிரிக்க இன்பவள்ளிக்கு அழுகையா வந்துருச்சு. இந்த கிளி என்னை அவமானப்படுத்திடுச்சு, இந்த பொல்லாத கிளி, குரங்கு கிளி அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்தா. அப்போ அங்க நின்ன மீனா சொன்னா, இன்பவள்ளி உன் மேலதான் தப்பு, நீ அம்மா வேலை சொல்லும் போது இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்க, நானே உன்னை பார்த்திருக்கேன், அதனாலதான் நம்ம பவளமும் நீ பேசுற மாதிரியே தான் பேசுது, நீ எப்படி பேசுறியோ அப்படிதான் உன்னை சுத்தி இருக்கிறதும் கத்துக்குருவாங்க. அதனால நீ என்ன பண்ணு, அம்மாவுக்கு கீழ்ப்படிதலோட இரு, அம்மா சொல்ற வேலையெல்லாம் செய்யி, நல்ல வார்த்தைகளை பேசு. உடனேயே கிளியும் நல்ல வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கும். நீ தப்பான வார்த்தைகளை பேசுனா நம்மளுடைய பவள கிளியும் தப்பான வார்த்தைகளா பேசும். அதனால இன்பவள்ளி பிளீஸ் இனிமே நல்ல வார்த்தைகளை பேச, அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நட, சரியா? அம்மா சொல்றதெல்லாம் கேளு அப்படின்னு சொல்லி மீனா சொன்னா. உடனே இன்பவள்ளி, ஓ அதனாலதான் என் பவளம் இப்படி பேசுச்சா, இனிமே நான் இப்படி நடக்க மாட்டேன், இனிமே எங்க அம்மா சொல்றதெல்லாம் கேட்பேன் அப்படின்னு சொல்லி இன்பவள்ளி மீனா கிட்ட சொன்னா. மீனா எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா போனாங்க. என்ன குட்டீஸ், நீங்க அம்மா சொல்றதெல்லாம் கேட்பீங்களா? அம்மா சொல்ற வேலையெல்லாம் கேட்பீங்களா? அம்மாவுக்கு உதவியா வீட்டுல இருப்பீங்களா? இப்படி இல்லை அப்படின்னா இன்பவள்ளிய பார்த்து, அதுவும் நம்ம பவளம் பச்சைக்கிளிய பார்த்து நல்ல செயல்களை கத்துக்கோங்க. சரிங்களாடா குட்டீஸ்? நாரா நாச்சியப்பன் எழுத்தாளர் நம்மளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்கிறாரு. இதோட இந்த கதை முடியுது. அடுத்த கதையை சந்திக்கிறதுக்கு முன்னாடி சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே வாடா குட்டீஸ், பாய்.